ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Bangaloreல இருக்கக்கூடிய பன்னார்காட்டா உயிரியல் பூங்கா, பட்டாம்பூச்சி பார்க், அதுக்கப்புறம் சஃபாரி, இது எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க.
கண்டிப்பாக ஃபேமிலியோட Bangaloreல வந்து சுற்றி பார்க்கறதுக்கு பெஸ்ட்டு பிளேஸ் பன்னார்கட்டா அப்படிங்கிறது. Bangaloreல இருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் உள்ளே போகக்கூடிய இடம் தான். உங்களுக்கு வந்துட்டு பஸ்ஸஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து நேராக பஸ் பிடிச்சிட்டு பன்னார்கட்டா வந்துட்டீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டை ஒட்டியே உங்களுக்கு வந்துட்டு இந்த உயிரியல் பூங்கா இருக்குது. இங்கே வந்து சுற்றி பார்க்கறதுக்கும் நிறைய பிளேசஸ் இருக்குது. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை கோயில்லாம் இருக்குது, பழைய காலத்து கோயில் இருக்குது, அப்புறம் உயிரியல் பூங்கா இருக்குது, பட்டர்ஃப்ளை பார்க் இருக்குது, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்த விட செம்மையான அட்வென்ச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து சஃபாரி இருக்குது. நீங்கள் தனியாக ஜீப் எடுத்துட்டும் வந்துட்டு போகலாம், இல்லையா வந்துட்டு வேன் ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு கர்நாடகா கவர்மெண்ட் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. பர் ஹெட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா ரேஞ்ச் இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக போகணுங்க, செம்ம அட்வென்ச்சரான பிளேஸுங்க. ஃபாரஸ்ட்டுக்குள்ள சிங்கம், புலி, கரடி எல்லாமே வந்துட்டு அப்படியே ஓப்பன் பிளேஸில் அப்படியே இருக்கும். நம்மளை ஃபாரஸ்டில் வந்து சஃபாரியாக கூட்டிகிட்டு போய் ஜீப்லேயோ வேன்லேயோ வந்துட்டு நம்ம ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டை சுற்றி பார்த்துட்டு வரலாம். நல்ல அட்வென்ச்சரான பிளேஸ். ஃபஸ்ட் டைம் போனால் வந்துட்டு செம்மையாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எலக்ட்ரிக் காரும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நடக்க முடியாது ரொம்ப தூரம் அப்படிங்கிறவங்க வந்துட்டு அழகாக வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் எடுத்துட்டு நீங்கள் பார்க் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். கரடி பாருங்க, கரடி நடமாடிட்டு இருக்குது. இப்போ இங்கே வந்துட்டு சம்மர் டைம்ல ரொம்ப நல்ல சம்மரான டைம் தான் இது. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா சிங்கம், புலி, கரடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட குகைக்குள்ள போய் எல்லாம் படுத்துக்குது. இல்லைன்னா சில இது வந்துட்டு மரத்துக்கடியில படுத்துக்குது. ஸோ வெயிலில் வந்துட்டு எந்த அனிமல்ஸையும் பார்க்க முடியல. இப்போ நாங்கள் மதியான டைம்ல வந்ததுனால எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க நம்ம செல்ல பிராணிகள் எல்லாமே. இப்போ நாங்கள் போட்டிங் வந்துட்டோம். போட்டிங் வந்துட்டு எல்லா டைமும் இருக்காது, இந்த டைம்ல போட்டிங் இருந்தது. அதனால என்னோட பையன் வந்துட்டு போட்டிங் போகணும் போகணும்னு ரொம்ப வந்துட்டு என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிட்டே இருந்தான். அதனால சரின்னு போட்டிங்கும் நாங்கள் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டோம். வெயில் மண்டை பொழக்குதுங்க. இந்த டைம்ல எனக்கு போட்டிங் கட்டாயமா போகணும் அப்படின்னு சொன்னதுனால ஒரு ரவுண்டு போட்டிங்கும் போயிட்டு வந்துட்டோம். எப்பயுமே வந்துட்டு Bangaloreல இந்த மாதிரி வெயில் இருந்தது இல்லையா, இந்த இயர் தான் வந்து பாத்தீங்கன்னா Bangaloreலயுமே வந்துட்டு அதிகப்படியான வெயில் இருந்திருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு அனிமல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அப்புறமேட்டு வந்து இந்த புலி, சிறுத்தை, யானை, இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி அவங்க கொடுத்துருப்பாங்க. குட்டீஸ்லாம் வந்துட்டு அழகா வந்துட்டு போட்டோ எடுத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. இது பாருங்க, எங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப கண் கொள்ளாத காட்சிங்க. இந்த சிங்கம் சிங்கம் வந்துட்டு குகைக்கு மேலே படுத்திருந்தது. உங்களுக்கு வந்து என்னால் இவ்வளோதான் காட்ட முடிஞ்சது, ஏன்னா பயங்கர க்ரௌடு படுத்திருந்ததுங்க. அதோட அப்படியே அங்கே பாருங்க எப்படி வந்துட்டு இதாகுது பாருங்களேன். ஏன்னா வந்துட்டு அவ்வளோ பெரிய சிங்கத்தை நான் நிஜமாக பார்த்தது இல்லைங்க. இப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்துட்டு இவ்வளோ பெரிய சிங்கத்தை பார்க்குறேன். அவ்வளோ பெரிய சிங்கங்க இது. அங்கே பாருங்க, ஜஸ்ட் தலையை மட்டும்தான் ஷேக் பண்ணுது. நிஜமாலுமே ரொம்ப பெரிய சிங்கமாக இருந்ததுங்க. ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. இங்கே வந்து எல்லா வகையான பறவைகளும் இங்கே இருக்குது. நான் வந்துட்டு நிறையா வந்துட்டு உங்களுக்காக கிளிப்ஸ் எடுத்து வச்சுருந்தேன், ஃபோட்டோஸ்லாம். ஆனால் வந்துட்டு என்னால் ஃபுல்லாக வந்துட்டு வீடியோ வந்துட்டு எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்துட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக சஃபாரி வீடியோ, இந்த வீடியோ எல்லாமே காட்டுறேன் நான். இப்போ நாங்கள் வந்துட்டு ஜூவில் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு பட்டர்ஃப்ளை பார்க்குக்கு வந்துட்டோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த உயிரியல் பூங்காக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். இங்கே வந்து நல்ல ஓப்பனான ஸ்பேஸில் ஒரு கார்டன் மாதிரி பண்ணி பட்டாம்பூச்சிகள் எல்லாம் பறந்துட்டு இருந்தது. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. இந்த மாதிரி வந்துட்டு அவங்க வந்து டிவிலையும் வந்துட்டு பட்டாம்பூச்சை பற்றி குட்டீஸ்க்கு வந்துட்டு நல்ல நாலேஜபிளாக இருக்க மாதிரி நிறைய வந்துட்டு இது உங்களுக்கு வந்து ஸ்லைடெல்லாம் வந்து போட்டு காமிச்சாங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. நல்ல நாலேஜபிளாகவும் இருந்தது. குட்டீஸ்க்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பட்டாம்பூச்சியை பற்றி நிறைய விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Bangalore வந்தால் கண்டிப்பாக பன்னார்கட்டா உயிரியல் பூங்கா ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக தேவைப்படும். இந்த பன்னார்கட்டா வந்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு போங்க. அங்கேயே பக்கத்துலேயே வந்துட்டு கோயில்லாம் இருக்குது. இப்போ வெயிலாக இருந்ததுனால என்னால் வந்துட்டு கோயிலுக்கு போக முடியல. நெக்ஸ்ட் டைம் போகும்போது நான் உங்களுக்கு கோயில் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப நல்ல இடம் பார்க்கறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல தான் ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, பாசிட்டிவாக இருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.